அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். யாருடைய வாழ்க்கையில் தீராத பண கஷ்டம் இருக்குதோ அவங்க, அதே போல் வந்து சொந்த வீடுங்கிறது எனக்கு வந்து அமையணும்னு ஒரு பெரிய கனவாக இருக்குது, ஆனால் அதுக்குண்டான முயற்சிகள் எது எடுத்தாலும் அது தோல்வியில் முடியுது, எனக்கு சீக்கிரமாக என்னுடைய கனவு இல்லம் வந்து கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, கல்யாண வயசை வந்துருச்சு, இன்னும் வந்து மகனுக்கோ மகளுக்கோ வந்து நல்ல வரன் வந்து அமைய மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, அதே போல் குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கிறவங்க, நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அவங்க எல்லாருமே இந்த ஒரு பரிகாரத்தை இன்றைய நாளில் நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக 100% பலன் நிச்சயம் அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி டிசம்பர் மாதத்தின் 23ஆம் தேதி, மார்கழி மாதத்தின் 8ஆம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமானுடைய வழிபாட்டுக்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக மார்கழி மாதத்திற்குண்டான வளர்பிறை சதுர்த்தியானது இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த வளர்பிறை சதுர்த்தி அப்படிங்கிறது இன்று காலை 11:30 அப்படிங்கும்போது ஸ்டார்ட் ஆகுதுங்க. இது நாளை காலை 11:41 வரைக்கும் இருக்குது. கரெக்டாக இன்றைக்கி முருகப்பெருமானு வழிபாட்டிற்கு உரிய செவ்வாய்க்கிழமை நாளில் அவருடைய அண்ணனான ஆனைமுகனான விநாயகர் பெருமான் வழிபாட்டுக்குரிய திதி வந்திருக்கிறது சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் மார்கழி மாதத்தில் இருக்கக்கூடிய 30 நாட்களுமே விசேஷம் வாய்ந்தது தான். ஏன்னா இது தேவர்களுடைய பிரம்ம முகூர்த்த காலம். அதனால் இந்த மாதத்தில் எந்த நாளில் என்ன வேண்டுதல் முன் வச்சோம்னாலும் அது கண்டிப்பாக வந்து நடக்கும், அதில் மாற்று கருத்தே இல்லை. அதுலேயும் பிரம்ம முகூர்த்த நேரம் ரொம்ப ரொம்ப விசேஷம் வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி கூட பார்த்திங்கன்னா நமக்கு இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே அபிஜித் நட்சத்திரமும் வந்திருந்தது. அது யாரும் நீங்கள் தவற விட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக தான் தொடர்ந்து 2 நாட்களாக நான் வீடியோ கூட போட்டுட்ருந்தேன். ஒருவேளை சூழ்நிலை காரணமாக உங்களால் அந்த டைமில் எழுந்திருக்க முடியல, அல்லது நான் சொன்ன எந்த ஒரு விஷயத்தையுமே செஞ்சுருக்க முடியல அப்படின்னாலுமே இப்போ நான் சொல்லக்கூடிய இதை ஃபாலோ பண்ணிங்கனாலே உங்களுக்கு எல்லாமே வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த நாளுக்கு அவ்வளோ சிறப்பு உண்டு. இது வளர்பிறை சதுர்த்தி. மாதத்தில் நமக்கு 2 சதுர்த்தி வரும், வளர்பிறை தேய்பிறைன்ட்டு. இந்த வளர்பிறை சதுர்த்தி நாளில் நம்ம வளமான வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ, பேர், புகழ், அந்தஸ்து, சொந்த வீடு, நல்ல வேலை, செல்வம் எல்லாத்தையுமே கேட்டு பெறலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் தேய்பிறை சதுர்த்தியான சங்கடகர சதுர்த்தி நாளில் நம்ம விட்டு நீங்கக்கூடிய கடன், கஷ்டம், நோய், எதிரி தொல்லை இதெல்லாம் போகணும்னு சொல்லிட்டு நம்ம வழிபாடு செய்யணும்னு சொல்லுவாங்க.
அதுவும் மார்கழி வளர்பிறை சதுர்த்தி ரொம்ப சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமை நாளில் வந்திருக்கிறதுனால இது அங்காரக சதுர்த்தி அப்படின்னு வந்து சொல்லுவோம். சரி, இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு திதியே 11:30 மேலே தான் ஸ்டார்ட் ஆக போகுதுங்கிறதுனால நீங்கள் அதுக்கு மேலே இந்த பரிகாரத்தை செஞ்சிங்கன்னா போதும். ஏன்னா நமக்கு நாளைக்கு 11 மணி வரைக்குமே வந்து இது இருக்குது, சரிங்களா? ஆனால் நீங்கள் இந்த அங்காரக சதுர்த்தியை ஃபாலோ பண்ணுறதா சிறப்பு. அதனால் இன்று இரவுக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் நான் சொல்கிறது செய்யுங்க. இதற்கு நடுவில் நமக்கு ராகு காலம் வரும், மதியம் 3 மணிலேருந்து 4:30. அதை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு மற்ற நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. சரி, இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, வீட்டில் விநாயகர் பெருமான் படம் வச்சுருந்தீங்கன்னா தூய்மைப்படுத்திட்டு சந்தன குங்குமம் இட்டுக்கோங்க. அதே போல் முருகப்பெருமான் வழிபாட்டுக்குரிய செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறனால அவருடைய படத்தையும் தூய்மைப்படுத்திட்டு சந்தன குங்குமம் இட்டுக்கோங்க. அருகம்புல் கிடச்சிச்சின்னா விநாயகர் படத்துக்கு வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. இல்லை கோவிலுக்கு இன்றைக்கி போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னா கோவிலுக்கு கூட நீங்கள் அருகம்புல் வாங்கிட்டு போய் கொடுத்து வழிபாடு வந்து செஞ்சுட்டு வரலாம். இந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். மொத்தத்தில் ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் விநாயகர் வழிபாடு இன்றைக்கி செஞ்சிடணும். இந்த மாதிரி வந்து பண்ணிவிடுங்க. விளக்கு வந்து ஏற்றி வைக்கிற மாதிரி இருக்கும். அப்படி ஏற்றக்கூடிய விளக்கில் நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஊற்றி வழிபாடு செய்யுங்க. நான் ஏற்கனவே நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன், விநாயகர் பெருமானுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றி வழிபாடு செய்யும்போது காரிய சித்தியாகும் அப்படின்னுட்டு, சரிங்களா? எந்த விளக்கு ஏற்றினாலும் சரி அதில் தேங்காய் எண்ணெய் விட்டு நீங்கள் தீபம் வந்து ஏற்றுங்க. இப்போ நான் சொல்ல போகிற இந்த பரிகாரமானது சுத்தமாக இருக்கிற பெண்கள் தான் செய்கிற மாதிரி வரும். அதாவது பீரியட்ஸ் டைமில் செய்ய முடியாது, அசைவம் சாப்பிட்ருந்தாலும் செய்ய முடியாது. உங்களுக்கான பரிகாரம் நான் அடுத்த பதிவில் வந்துட்டு கொடுக்குறேன். அதனால் இதை சுத்தமாக இருக்கிறவங்க மட்டும் செய்யுங்க. சரி, இது எப்படி செய்யணும், இது தேவையான பொருள் என்னன்னு பார்த்தலாமா? இதுக்கு நமக்கு ஒரு 5 ரூபாய் காசு வந்து தேவைப்படுது. ஏன்னா பணம் தான் பணத்தை ஈர்க்கும். அது மட்டும் இல்லாமல் விநாயகர் பெருமானையே நம்ம 5 கரங்கள் கொண்டவர் அப்படின்னு வந்து சொல்லுவோம். கரம்ங்கிறது கைன்னு வந்து பொருளுங்க. நம்ம யாருக்காவது ஒன்று கொடுக்குற மாதிரி இருந்தாலும் சரி, யார்கிட்ட இருந்தாவது ஏதாவது வாங்கணுன்னாலும் சரி, கைகள் அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப முக்கியம். அப்போ இங்கே முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு பார்க்கும்போது கைகளை வந்து சொல்லலாம். விநாயகர் பெருமானுக்கு 5 கரங்கள் அப்படிங்கும்போது நமக்கு இந்த இடத்துல 5ங்கிற எண் வந்து ப்ரிஃபரன்ஸ் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் குபேரருக்கு உரிய நாணயம்னு பார்க்கும்போது 5, நல்ல ஒரு பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய நாணயம்னு பார்க்கும்போது 5. இத்தனை காரணங்களால் தான் நம்ம இந்த 5 ரூபாய் நாணயத்தை வந்து எடுத்துக்கிறோம். பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இதை சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்து ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. பூஜை அறையில் பயன்படுத்துகிற மாதிரி பித்தளையோ காப்பரோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிளேட்டு எடுத்துக்கோங்க. சில்வர் வந்து வேண்டாம், சரிங்களா? இப்போ இதில் குங்குமம் வந்து நீங்கள் கொட்டிக்கணும். வீட்டு பூஜை அறையிலே நிறைய குங்குமம் வச்சுருந்தீங்கன்னா அதை நீங்கள் கொட்டிக்கோங்க. இல்லைனா புதுசாக இன்றைக்கி நீங்கள் ஒரு பேக்கெட் வாங்கிட்டு வந்து வைக்கிறதும் கூட சிறப்பு தான். செவ்வாய்க்கிழமை நாளில் குங்குமம் வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. நல்ல பவள நிறத்தில் வாங்குங்க. அதாவது மெரூன் கலரில் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வாங்காமல் நல்ல ரத்த சிவப்பாக இருக்கும் பாருங்கள், பவள கலர்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறத்தில் குங்குமம் வந்து வாங்கிக்கோங்க. வீட்டில் வந்து குங்கும கலர்லேயே, அதாவது மெரூன் கலரில் இருக்குது, அதை யூஸ் பண்ணிக்கலாமான்னு கேட்டால் யூஸ் பண்ணிக்கோங்க. புதுசாக வாங்கினா அந்த மாதிரி வாங்குங்க. வீட்டில் இது இருக்குதுங்கும்போது இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த தட்டில் வந்துட்டு நீங்கள் கொட்டிக்கோங்க. இப்போது தட்டை நல்லா இப்படி இப்படின்னு டேப் பண்ணிங்கன்னா அந்த மலையாட்டு இருக்கிற குங்குமம் பார்த்திங்கன்னா அப்படியே வந்து அந்த பிளேட்டோடு ஒட்டி நல்லா படிமமாக வந்து மாறி இருக்கும். அதன் பிறகு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய வலதுகையினுடைய மோதிர விரல், அதாவது ரைட் ஹேண்டனுடைய மோதிர விரலை பயன்படுத்தி இதில் ஸ்வஸ்திக் சிம்பல் வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா விநாயகர் பெருமானுக்கு உகந்தது. 4 திசைகள்லேருந்தும் பணவரவை தேடி தரக்கூடிய அற்புதமான சிம்பல். மேலும் 4 திசைகள்லேருந்தும் நமக்கு என்னென்னவெல்லாம் நல்லது நடக்கணுமோ அது எல்லாமே வந்து நடப்பதற்கும் வழிவகுக்கும். இதை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இப்போ இதுக்கு நடுவில் தான் நம்ம அந்த 5 ரூபாயை வந்து வைக்கணும். இப்போ 5 ரூபாய் வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு சந்தன குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. பூக்கள் ஏதாவது கிடச்சிச்சின்னா 5 ரூபாய் மேலே இந்த பூவையும் வந்து நீங்கள் வச்சுருங்க. இப்போ நான் சொன்ன இந்த பரிகாரத்தை நீங்கள் வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி தான் வந்துட்டு செய்யணும். இப்போ பூஜை அறையில் இந்த தட்டை வச்சுருங்க. இப்போ நீங்கள் ஏற்றி வச்ச விளக்கை பார்த்த மாதிரி உங்களுடைய கோரிக்கையை முன்வைங்க. நல்லா செல்வம் சேரணும், சீக்கிரமாக திருமணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு என்ன கோரிக்கைக்காக நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சீங்களோ அது நடக்கணும்னா இந்த தீபச்சுடரை பார்த்து நீங்கள் வேண்டிக்கோங்க. சரி, இது பார்த்திங்கன்னா அப்படியே பூஜை அறையிலே இருக்கட்டும். இந்த நாள் முழுக்க அப்படியே வந்து இருக்கட்டும். இப்போ நாளைக்கு பார்த்திங்கன்னா நமக்கு புதன்கிழமை நாளாக இருக்குது. நாளைய நாளில் இந்த 5 ரூபாயை நீங்கள் எடுத்து உங்களுடைய பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுக்கலாம், அல்லது பர்ஸில் ஹேண்ட்பேக்லன்னு கூட வச்சுக்கலாம். இந்த குங்குமம் இருக்குது இல்லையா, இதை வந்து நீங்கள் ரெகுலராக குங்குமம் கொட்டி வைக்கிறத காட்டிலும் வேறு ஏதாவது ஒரு சின்ன கிண்ணத்தில் வந்துட்டு நீங்கள் இதை கொட்டி வச்சுக்கோங்க. தினமுமே நீங்கள் உங்கள் கணவர் உங்கள் குழந்தைங்க எல்லாருமே வந்து இந்த குங்குமத்தை நெத்தியில் இட்டுக்கோங்க. இதன் மூலமாக நல்ல ஒரு பாதுகாப்பு சக்தி வந்து அதிகரிக்கும். அதே போல் நீங்களும் சம்பாதிக்கிறீங்க, கணவரும் சம்பாதிக்கிறாருங்கும் போது வருமானம் வந்து பெருகுவதற்கான வழி வந்து காட்டும். நல்ல ஒரு லாபம் வந்து ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். தடைப்பட்ட பணம் வரவு வந்து உங்களை தேடி வரும். ஏதாவது ஒரு வகையிலேருந்து பணம் அப்படிங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும். குழந்தைங்க இதை இட்டுக்கும் போது அவங்களுக்கு படிப்பில் நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். படித்ததெல்லாம் நல்ல ஞாபகத்துக்கு வரும். நல்ல இன்ட்ரெஸ்ட்டாக வந்து எழுதி நிறைய மதிப்பெண்கள் வந்து வாங்குவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து திருமணத்துக்காக நீங்கள் வேண்டியிருந்தீங்க அப்படிங்கும்போது உங்கள் வீட்டில் இருக்கிற திருமணமாகாத உங்கள் பையனையோ பொண்ணையோ தினமுமே இது இட்டுக்கு சொல்லுங்கள். இதன் மூலமாக நல்ல இடத்துலேருந்து வரன் அமையும். வாழ்க்கைக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கை துணை வந்து அமைவாங்க. குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கிறவங்களுமே கணவன் மனைவி 2 பேருமே இந்த குங்குமத்தை இட்டுக்கும் போது கண்டிப்பாக சீக்கிரமாக கருத்தரிக்கும் பாக்கியமும் வந்து ஏற்படும். கண்டிப்பாக இந்த ஒரு எளிமையான பரிகாரமானது உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை கஷ்டங்களையும் நீக்கி நீங்கள் என்னென்னவெல்லாம் வேணும்னு ஆசைப்பட்டீங்களோ அது எல்லாமே உங்களை தேடி வர செய்யும். நம்பிக்கையோடு செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.